வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது ஈழத்தின் குறும் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். பருத்தித்துறை கடற்பகுதியில் கரை ஒதுங்கிய வெள்ளை நுரையால் பரபரப்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கடற்பகுதியில் வெள்ளை நுரை கரை ஒதுங்கியுள்ளதால் அப்பகுதி மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. பருத்தித்துறை இறங்குதுறையை அண்டிய கடற்பகுதியில் நேற்றைய தினம் காலை வெள்ளை நுரை ஒதுங்கியதால் மக்கள் மத்தியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. அதிகளவான வெள்ளை நுரைகள் கடலை அண்டிய பகுதிகளில் காணப்படுவதால் அவை வீதிகளுக்கு பறந்து சென்றுள்ளன. அதிக நேரம் இந்நுரைகள் காணப்பட்டதால் மக்கள் மத்தியில் அச்சநிலை ஏற்பட்டுள்ளது. இலங்கையில் தொடரும் அனர்த்த நிலை நேரத்தில் யாழ்ப்பாண கடற்கரை பகுதியில் திடீரென இவ்வாறு வெள்ளை நுரைகள் கரை ஒதுங்கியமை மக்கள் மத்தியில் ஒருவித அச்சத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. இவைகளின் வெளிப்பாடு காலநிலை மாற்றத்தின் வெளிப்பாடாக இருக்கலாமா அல்லது ஏதேனும் அனர்த்தம் ஏதும் ஏற்பட உள்ளதா என்று மக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் சில மக்கள் கடற்பகுதியில் ஏதேனும் ரசாயன பொருட்கள் கலந்திருக்கலாம் என்றும் அதன் தாக்கத்தினாலேயே இந்நுரைகள் வந்திருக்கலாம் என்றும் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் இது தொடர்பாக அதிகாரிகளின் கவனத்துக்கு கொண்டு சென்று இதற்கான காரணங்களை ஆராய வேண்டும் என்று மக்கள் தெரிவித்து வருகின்றனர். இந்நுரைகளை காண அப்பகுதியில் அதிகளவான மக்கள் குவிந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.